அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பலன்கள் இப்படி தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு ஜோதிடர்களால் சொல்லப்படுது. குறிப்பிட்டு துலாம் ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரங்களுக்கு முக்கியமாக பஞ்சபூதங்களில் காற்று துலாம் ராசியை குறிக்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய குணநலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, காதலில் அதிகமாக நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்களாம். பொதுவாக நாம் நேசிக்கக்கூடிய விஷயங்களை கூட சற்று சந்தேக பார்வையோடையே சொல்லுவாங்களாம். அதே போல் மகிழ்ச்சியான மனநிலையில் கண்டிப்பாக குண துலாம் ராசிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. புத்திசாலியாகவும் இருப்பாங்க. அனைவராலும் கவர்ந்து இழுக்கப்படக்கூடிய தோற்றம் கொண்டவர்களாக துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலையும் தாங்கள் எடுத்த காரியத்தையே முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அதில் வெற்றியும் காண்பாங்க. துலாம் ராசியினர் அனைவரும் பெருமைப்படக்கூடிய வகையில் நடந்துக்குவாங்க. அதற்காக தலைக்கணம் பிடித்தவர்களாகவும் இருக்க மாட்டாங்க. காதல், பாசம், அன்பு அப்படின்னு வந்தால் அவர்களை அடித்துக்க ஆளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. நற்குணம் இவர்களுக்கு நற்குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குணநலன் நல்லாவே இருக்கும். நிறைய விஷயங்கள் நல்லதையே செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது, அவர்கள் பற்றிய மேலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு நீங்களும் துலாம் ராசியை சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளினுடைய பெயரையும் பதிவிட்டுட்டு ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? ஒரு சிலர் வந்து நான் இந்த பரிகாரம் செஞ்ச என் வாழ்க்கையில் மிகவும் நல்ல பலன் பார்த்துருக்கேன், அதே போல் நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உங்களுக்கு சரிப்பட்டு வராது. யார் யாருக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்தால் நல்லதோ அந்த மாதிரியான பரிகாரங்கள் தான் செய்யணும். அந்த வகையில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பரிகாரங்கள் செய்யணும், வாழ்க்கையில் என்ன மாதிரியான முறைகளை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர சரியான பரிகாரங்கள் சொல்லப்படும். துலாம் ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது நம்ப முடியாத பல நல்ல குணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லா இடங்கள்லையுமே அவர்கள் சமூக அக்கறையோடு இருப்பதை நம்மளால் பார்க்க முடியும். அதே போன்று அனைவரிடத்திலும் மிக இயல்பான எளிமையான ஒரு குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். கவிதை க கவிதை கதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்களாகவும் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வதில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ராசிக்காரங்க தங்களுடைய கூட்ட, அதாவது கணவனோ அல்லது மனைவியோ தேர்ந்தெடுக்கிறதுல திறமைசாலிகளாக இருப்பாங்களாம். தனக்கு ஏற்ற துணையை தானாக கண்டெடுத்து உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு மேலான மதிப்பாளர்களாக இருப்பாங்களாம். மேலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் பார்க்கும்போது தனக்கு பிடித்திருக்கிறதோ எது பிடித்திருக்கிறதோ அதை சரியான முறையில் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். சரி, இப்போ துலாம் ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் பல வழிகள்லையும் ஏற்பட்ட தொல்லைகள் குறையும். ஆனால் எந்த ஒரு வேலையிலுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீர் இடமாற்றம் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக சாதகம் உண்டாகலாம். வீண் செலவுகள், கௌரவ குறைச்சல் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்பட்டாலும் குருவினுடைய சஞ்சாரத்தால் தேவையான பண வரத்து இவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல் அலைச்சல் காரியங்களில் இழுபறி என்ற நிலையை காண்பாங்க. பேச்சை குறைத்து செயலில் ஈடுபடுவது நிறைய நல்லதை கொடுக்கும். குடும்பத்தில் சுமூகமான நிலை காணப்படும். பிள்ளைகள் பற்றி அதிகமாக கவனம் இருந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. தாய் தந்தையினுடைய உடல்நிலையிலும் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு தொல்லைகள் கண்டிப்பாக குறையும். அரசியல்வாதிகளுக்கு வீண் செலவுகள் உண்டாகலாம். வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்து கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. கலைத்துறையினருக்கு பண வரத்து எதிர்பார்ப்பது போல இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில மெத்தன போக்கு ஏற்படலாம். தீவிர கவனத்தோடு பாடங்களை படிக்கிறது வெற்றிக்கு வழிவகுக்கும். சரி, உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நட்சத்திர அதிபதி செவ்வாயினுடைய சஞ்சாரத்தால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு கோபம் வரும். அனுசரிக்காமல் போகிறது, அவங்க செய்யட்டும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த இடைவெளி உங்களுக்கு குறையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றி சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். எந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. பணவரத்து தாமதப்படலாம். சரி, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் காரியம் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிக்கு தேவையான உதவிகளை கொடுக்கக்கூடியதாகவும், எதிர்பாராத செலவு உண்டாகக்கூடியதாகவும், சொத்து ம மனை சம்பந்தமான காரியங்கள் உங்களுக்கு தடை தாமதம் ஏற்படலாம். நீங்கள் ரொம்ப நாளாக இந்த மாதிரி வீடு இடம் நிலமெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஒரு இதில் இருந்தாலும் அது உங்களுக்கு அவ்வப்போது ஒரு சின்ன சின்ன தடையாகவே இருந்துட்டு வந்திருக்கலாம். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை அடைய வேண்டி இருக் இருக்கலாம். வீண் வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு வரலாம். சரி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதங்களில் இருக்கிறவங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் வரும். சிலர் வெளியூர் பயணம் செல்வாங்க. எதிர்பாலினத்தருடன் பழகும்போது அதிகமான கவனம் வேண்டும். மனதில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பரிகாரமாக என்னென்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊனமுற்றவர்களுக்கு தொண்டு செய்வதும் சிவனை வழிபடுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். வீண் விரயத்தை குறைக்கக்கூடியதா இந்த விஷயமெல்லாம் அமையும். காரியங்களுக்கு தடையாகவே வந்துட்டுருக்கு அப்படின்னா அந்த காரிய தடைகளை எல்லாம் நீக்கக்கூடியதா இந்த பரிகாரங்கள் அமையும் அப்படின்னு சொல்றதால நீங்களும் இது மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொண்டுட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில தீர்வுகள் உங்களால பார்க்க முடியும். மேலும் இனி வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சிறப்பாகவே இருக்கும். அதனால நீங்க பெரிதா எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். நீங்க இப்போ உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க, அதுவே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ரொம்ப உற்சாகமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாங்க. தேவையான அளவுக்கு பண வரவும் இருக்கும். அதே போல குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும். சகோதரர்கள் வகையில சங்கடங்கள் உண்டாகலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்களுடைய வருகை செலவுகளை ஏற்படுத்தினாலும் மகிழ்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். மேலும் சக பணியாளர்கள் உங்களுடைய பணிகளை பகிர்ந்து கொள்வது மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரர்களால தேவையான உதவிகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத வாரம் அப்படின்னு கூட வரக்கூடிய நாட்களை சொல்லலாம். செலவுக்கு தேவையான பணம் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் நான்கு ஆறு. நீங்க இப்போ அம்பிகையை வழிபாடு செய்துட்டு வர்றது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அம்பிகையை நீங்க விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் நீங்க கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு குணம் எப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்துல சரியான கருத்துக்கள் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அதனை எது சரி எது தவறு அப்படின்னு துல்லியமாக எடுத்து காட்டுறவங்களா இந்த துலாம் ராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு சூழ்நிலையை சட்டென புரிந்து அதற்கு ஏற்ப நல்லது கெட்டதை எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களா இந்த துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பா இருப்பாங்க. அவர்களுக்கு நெருக்கமானவங்க தவறான பாதையில சென்றா அவர்களை வெறுக்கவே மாட்டாங்க. அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து கூறி நல்ல வழியில நடத்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவர்கள் நினைப்பாங்க. அதே போல இந்த ராசிக்காரங்க வாழ்க்கைய ரசனையோடு மகிழ்வாக வாழ்வாங்க. விடுமுறை அப்படின்னு வந்தா நண்பர்களுடன் கொண்டாடுவதில் தான் அதிக நேரம் செலவிடுவாங்க. அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் வைத்துக்கொள்ள விரும்புவாங்க. அனைவரிடத்திலும் நகைச்சுவை தன்மையோடு பேசி கலகலப்பாக வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாம் ராசிக்காரர்கள் கருணையும் கவர்ச்சியும் அதிகமாக கொண்டவர்கள். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செய்ய மாட்டாங்க. நியாயத்தின் பக்கமே அதிகம் நிற்பவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். விரைவில் அடுத்தவருடைய குணம் அறிந்து அவர்களிடம் இயல்பாக பழகிடுவாங்க. அவர்களுடைய சிறப்பு ஆற்றலால் அனைவரும் அவர்களை பாராட்டி கொண்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி பல சிறப்புகளை துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்லிக்கிட்டே போகலாங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்கள்லாம் எப்படி அமைய போகிறது, எப்படி அடுத்தடுத்த நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.